Hi all, welcome to the Future Vision Study Center. UGTRB மேக்ஸில் நடந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம மெட்டீரியல்லேருந்து எந்தெந்த கொஸ்டின் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இது. பாருங்க, யூனிட் 1லேருந்து கேட்டிருக்காங்க. சேம் கொஸ்டின் வந்து நமக்கு வந்து நம்மளோட மெட்டீரியலை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் யூனிட் 1ல. நெக்ஸ்ட் இது வந்து யூனிட் 1ல இருந்தால் இதுவும் கேட்டிருக்காங்க. சேம் கொஸ்டின் வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளோட நோட்ஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட்ல வந்து சேம் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாடல் டெஸ்ட்ல வந்து சேம் கொஸ்டின் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் இந்த கொஸ்டினும் வந்து யூனிட் 1ல இருந்து சேம் கொஸ்டின் வந்து நம்ம வந்து கிளாஸ் டெஸ்ட்ல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் வந்து யூனிட் 8 சேம் கொஸ்டின். இந்த கொஸ்டின் மிஸ்டேக்கா இருக்கு, பட் சேம் கொஸ்டின் வந்து நம்ம வந்து நம்மளோட நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டின் வந்து நமக்கு வந்து சால்வ் பண்ணி நம்மளோட நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து யூனிட் 8க்கான கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான இதுவுமே வந்து நம்ம நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து ஒரு ஜென்ரலா வந்து கேட்குற கொஸ்டின். இந்த மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா இதுல வந்து நிறைய இருக்கும். இதுல வந்து சேம் கொஸ்டின் வந்து நம்மளோட நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டினும் வந்து நமக்கு வந்து யூனிட் 8க்கான கொஸ்டின், சேம் கொஸ்டினுக்கான இது வந்து நமக்கு வந்து நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் யூனிட் 8க்கான கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் வந்து சேம் மேக்னிடியூட் வரும். அதே தான் ஈக்குவல் மேக்னிடியூட்னு சொல்லிட்டு நம்ம வந்து நோட்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் வந்து அடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். நமக்கு வந்து PGTRB மேக்ஸுக்கு வந்து ஆன்லைன் பேட்சுக்கு வந்து ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸும் போகுது. ஆன்லைன் கிளாஸுக்கு வந்து நமக்கு ஜூம் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். வீடியோ கிளாஸ் இல்லாமல் ரெக்கார்டட் கிளாஸாக இருக்கும். அதுக்கான ஷெடியூல் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் வந்து நமக்கு ஜூம் கிளாஸும் நடக்குது. ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தந்திருக்கோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.